கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் காம்படிஷனில் வின் பண்ணி நான் ஸ்டேட் எங்கே நடந்துச்சுன்னா திருச்சியில் நடந்துச்சு. திருச்சியில் வின் பண்ணி நான் செகண்ட் ப்ரைஸ் எடுத்திருக்கேன். சொல்லிக் கொடுத்த விமல் சாருக்கும் அரவிந்த் சாருக்கும் தியாகராஜன் சாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
மாநில அளவிலான கராத்தே போட்டி கோவையை சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி வெள்ளி பதக்கம் வென்று அசத்தல். திருச்சி மாவட்டத்தில் அண்மையில் தமிழ்நாடு கராத்தே விளையாட்டு சங்கம் சார்பாக நாற்பத்தி ஒன்றாவது மாநில அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் கலந்து கொண்ட நிலையில் கோவையை சேர்ந்த ஏழு வயதான சிறுமி மனிஷா இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளிப் பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். குமித்தே பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற இவர் அமைச்சர் நேருவிடம் பதக்கம் பெற்று வாழ்த்து பெற்றார். இதேபோல my karate international பள்ளி மையத்தில் பயிற்சியாளர்கள் ஒன்பது பேர் பிளாக் பெல்ட் பட்டயத்தில் டான் அங்கீகாரம் பெற்றனர். இந்நிலையில் கோவை திரும்பிய சிறுமி மனிஷா மற்றும் டான் பட்டம் வென்ற பயிற்சியாளர்களுக்கு உற்சாக வரவேற்பு வழங்கப்பட்டது. இதில் மையத்தின் நிறுவனர் தியாக நாகராஜ் கலந்து கொண்டு அனைவருக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். இதுகுறித்து சிறுமி மனிஷா பேசுகையில் தாம் இனிவரும் அடுத்தடுத்த போட்டிகளில் வென்று சாதனை படைப்பேன் என உறுதி தெரிவித்தார்.